கணபதே நமக. இப்போ தனுசு ராசி அல்லது லக்னத்துக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த இவர் வந்து தனுசுக்கு நாலாம் இடமான மீனம், அதுவும் குருவனுடைய வீடு தான், அங்கே இருக்கார். அங்கே இருந்து மூணாம் பார்வையாக ரிஷபத்தை பார்ப்பார். அந்த ரிஷபங்கிறது தனுசுக்கு ஆறாம் இடம், ருணம் ரோகம் சத்ருன்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதி சுக்கிரன் சனியோட சேர்ந்து இருக்கார். மித்திரர்கள் ஒன்று சேர்ந்துருக்காங்க, புதனும் சேர்ந்துருக்கார். இந்த ருணம்ங்கிறது கடன் கிடைக்கும், கடன் அடைபடும், தொல்லை தராது. ரோகம்ங்கிறது விலகிடும். ஆறுக்குரியவர் வந்து உச்சம் பெறும்போது ரோகமெல்லாம் இருந்தால் பெருசு விலகிடும். அவன் சத்ரு ஆறுக்குரிய சுக் ஆறுக்குரியவராக சுக்கிரன் வந்தால் அது எதிரிகள் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதில் எல்லாம் இவங்க தான் ஜெயிப்பாங்க. இந்த ஆறுக்குரியவராக சுக்கிரன் வர்றபோது இது ரெண்டு இதுக்கு தான் அமையும், இது தனுசுக்கு அமையும். அதே மாதிரி ரிஷபத்துக்கு, ரிஷபராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு அவரே ஆறுக்குரியவராக வந்துடுவார். அதனால் இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இந்த சுக்கிரனால இதுதான் பலன். ஆனால் இன்றைக்கி கதைக்கு எதிர்பார்க்காதீங்க. இது வரைக்கும் உச்சத்தில் போய் இருந்த சுக்கிரன் அவர் நீ வக்ரம் அடைஞ்சு நீசமாகி போயிட்டார். அது மாதிரி இது வரைக்கும் நீசமாக இருந்த புதன் அந்த இடத்துல முதல்ல புதன் வந்து நீச நீ வக்ரமானார், நீசந்தான் அந்த இடம், வக்ரமானார். வக்ரம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் என்ன பண்ணார், சுக்கிர சம்பந்தம் உச்ச சம்பந்தம் பெற்றதுனால அவருக்கு நீசபங்கம் உண்டாகி நீசபங்க ராஜயோகம் உண்டாகுது. ஆனால் மாறி மாறி வருது, நீசபங்க ராஜயோகம் உண்டாகுது. இப்போ மறுபடியும் வக்ரமாயிட்டாங்க, சுக்கிரனே வக்ரமாகி நீசனானார், நீச சம்பந்தமாக போயிடுது. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட இப்போ பொசிஷன் சரியில்லை. இப்போ என்ன இவங்க வந்து இந்த வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொன்னால் புதனை கூட விட்டுடலாம். சுக்கிரனுக்கு வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா புதனுக்கும் அந்த பலம் வரும், உச்ச சம்பந்தம் உண்டாயிடும். இந்த நேரத்தில் இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இதுகளில் இருந்ததெல்லாம் இப்போ நீ இதுக்கு தீர்வுக்கு வரும், நல்ல விதமாக தீர்வு உண்டாகும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இதை பார்க்குறார். எங்கேருந்து? மீனத்தில் இருந்து சனி பகவான் கன்னியை பார்க்குறார். கன்னிங்கிறது இதுக்கு பத்தாம் இடம். இவ்வளவு நாளும் உத்தியோகம் இல்லை, அல்லது உத்தியோகம் தடையாக இருந்தது, ப்ரமோஷன் இல்லாமல் இருந்தது, தேக்க நிலை இருந்ததெல்லாம் இதெல்லாம் விலகிடும். சரி, இப்போ நான் சொல்ல போகிற பிரீதியை நான் சொல்லிடுறேன். இவர் பத்தாம் பார்வையாக தனுசையும் பார்க்குறார், தனுசையும் பார்க்குறாரு. அதை வந்து குருவும் கொஞ்ச நாளையில் மே பதினஞ்சுக்கு மேலே வந்து பார்க்குறதுனால அந்த இடம் திடப்படும், நன்மைகள் அதிக நன்மைகள் உண்டாகும். சரி, பிரீதிங்கிறது சனிக்கு உண்டான பிரீதியை நான் வழக்கம் போல் திருக்கோயில்காட்டில் பண்ணிக்கோங்க. குரு பிரீதியை நீங்கள் எங்கே பண்ணணும்னா தென்குடித்திட்டை, திருவலிதாயம், திருச்செந்தூருங்கிற மூணு இடத்துலையும் குருவுக்கு விசேஷம். திருவையாறில் குரு ஹரிகுரு சிவயோக தட்சிணாமூர்த்தி. இது போக ஆலங்குடிங்கிற தட்சிணாமூர்த்தி கோயில் இருக்குது. அது உங்களுக்கு வழக்கம் போல் தெரியும், அந்த குரு பயிற்சிக்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. ஆலங்குடி, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடியில் இதுகளெல்லாம் நீங்கள் பார்த்து இங்கே பண்ணுங்கள். மயிலாடுதுறையில் மேதா தட்சிணாமூர்த்தி குரு இருக்கார், திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கார். இப்படி இந்த ஸ்தலங்களில் அந்தந்த ஏரியாக்காரர்களுக்காக சொல்கிறேன். இதுகளெல்லாம் பண்ணி நல்லா இருங்க. அம்பாள் அனு.